நான் வழியை விட்டு போக மாட்டேன். துன்மார்க்கர் என்னை என்ன செஞ்சாலும் சரிதான், என்னைய அவங்க துன்பப்படுத்தினாலும் சரிதான், நான் என்ன செய்ய மாட்டேன், உம்முடைய வழிகளை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்வது. உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. அப்ப என் இருதயத்தின் மகிழ்ச்சி எது அப்படின்னா அவருடைய சாட்சியை நம்ம கை கொண்டு இருக்கிறது தான். அவருடைய சாட்சிகளை நம்மளை கை கொண்டு இருக்கிறதுனால தான் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்கள் இப்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தருளும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயம். ஏன்னா முடிவு பரியந்தம், இந்த கடைசி வரைக்கும் நிலை நிற்கிறதுன்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எந்த இடத்துலனாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், என்ட்ரி கொடுத்துடலாம், உள்ளுக்குள்ள போய் அந்த வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம், அந்த வேலையில நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளை இணைச்சு கொள்ளலாம். ஆனா அதை கண்டினியூ பண்றது ரொம்ப கஷ்டம். காலையில எழுந்து நான் டெய்லி என்ன பண்ணுவேன், வேதம் வாசிப்பேன், இடைவிடாமல் அம்மா ஆராதிப்பேன் ஏசப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுத்துடலாம். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 2 வாரம் போயிட்டே இருக்கும். பிறகு அது என்ன மாறிடும், இதுவே நமக்கு கஷ்டமா இருக்கே அப்படின்றது போல விட்டுட்டு வர்றது போல ஆயிரும். அந்த நேரத்துல வேற ஏதாவது அலுவல் வந்துருச்சுன்னா அதை நம்ம பார்க்க வேண்டியதாகும். அந்த நேரம் நமக்கு மிஸ் ஆயிரும். சரியா அதே நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம செய்ய முடியாது. இது சாத்தியமான ஒன்று எங்க அப்படின்னா வேதத்தை வாசிக்கிறதையும் கடவுளோடு நம்ம இடைப்படுற நேரத்திலையும் நாம நம்மளை மாத்திக்கிறது ரொம்ப சாத்தியமான விஷயமா இருக்கு. ஆனா எது நமக்கு சாத்தியமே இல்லை, இதுதான் கரெக்டு, இப்படித்தான் நம்ம செஞ்சாகணும் அப்படின்றது என்ன செய்யறோம், காலையில எழுந்துடுறோம், வேக வேகமா கிளம்புறோம், ஆபீஸ்க்கு போறோம், வேலைக்கு போறோம், படிக்க போகிறோம். இதுலெல்லாம் நம்ம என்ன செய்யறதே கிடையாது, டைம் விட்டு விடுறதே கிடையாது. சரியா அந்த நேரத்தை பயன்படுத்தி அதே நேரத்துல ஒரு நிமிஷம் கூட லேட் இல்லாம ஸ்கூலுக்குள்ள என்டர் ஆயிடுறோம். ஒரு நிமிஷம் கூட வேலை ஸ்தலத்துக்குள்ள போறப்ப ஒரு நிமிஷம் கூட நம்ம லேட் ஆகிடக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஆனா ஆண்டவரோட இருக்கிற நேரத்தை நம்ம இஷ்டப்படி மாத்திக்கிறோம். அந்த அலுவல் வந்துச்சு அதனால ஆலயத்துக்கு வர முடியலன்னு சொல்றாங்க. இங்க இந்த மாதிரி வேலை இருந்துச்சு, ஸோ வேலைக்கு வர முடியல, அந்த வேலைக்கு போறதுனால ஆலயத்துக்கு வர முடியலன்றாங்க. ஆண்டவரோட உறவாடுற நேரத்தை நம்ம மாத்திக்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ஆனா வேலை ஸ்தலத்துல வேலை பார்த்து சம்பாதிக்கிற நேரத்துக்கும் அதே நேரத்துல படிக்க வேண்டிய நேரத்திலையும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய இடத்துல இதுல எல்லாம் சரியா இருக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். எங்க நம்ம சரியா இருக்கணும் அப்படின்றத நாம தான் முடிவெடுக்கணும்.
இதுலயும் சரியாதான் இருக்கணும். உலக பிரகாரமா நம்ம இருக்கிற விஷயங்களையும் சரியாதான் இருக்கணும். ஆனா அதை விட ரொம்ப பெரிய விஷயம் எது அப்படின்னா, தேவனோடு உறவாடுற அந்த நேரம். தேவனோடு உறவாடுற நேரத்தை நம்ம அவருக்காக முதன்மையா கொடுக்கிறப்பதான் தேவன் ஆசீர்வாதமான வாழ்க்கையை நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்லை என்றால் நமக்கு என்னதான் நடக்கும்? சோதனைகள் எல்லாருக்குமே வரும். ஆனா அந்த சோதனைகள்ல இருந்து தப்பு வைக்கக்கூடிய நிலைமை நமக்கு கிடைக்காம போகும். ஆண்டவருடைய உதவி மட்டும் நமக்கு இல்லைன்னா அதை நம்ம இழந்து போவோம் நிச்சயம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, முடிவு பரியந்தும் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் அப்படின்னு சொல்லி. அப்ப என் இருதயத்துல நான் என்ன செய்யணும்? ஒரு முடிவு எடுக்கணும். என்ன நடந்தாலும் சரி, உம்முடைய பிரமாணங்களை விட்டு நான் என்ன செய்யவே மாட்டேன், என்ன மாற்றிக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுக்கணும். அப்படி முடிவு நம்ம எடுத்தா மட்டும்தான் கர்த்தருடைய கிருபை நம்மளை முழுமையா பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். சரி, இன்றும் கூட நாம ஒரு இடங்களை பற்றி நம்ம வார வாரம் பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த வாரமும் நம்ம ஒரு சின்ன இடத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். அந்த இடம் ஒரு நபருடைய பெயராகவும் இருக்குது. அந்த நபருடைய பெயர் மூலமாக அந்த இடத்திற்கும் அவர் தங்கியிருந்த அந்த இடத்திற்கும் அதே பெயர் கிடைக்கப்படுறது. அது தேவனே கொடுத்தாரு அப்படின்னு சாட்சி ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்து வைத்திருக்கிறாரு வேதத்துல. நமக்கு நல்லா தெரியும், இஸ்ரவேல் அப்படின்ற ஒருத்தர் இருந்தாரு. அவர் யாக்கோபில இருந்து இஸ்ரவேலாக ஆண்டவர் மாற்றினார். இஸ்ரவேல் சந்ததியாக இருந்தாங்க. இஸ்ரவேல்ன்ற ஒரு தேசம் உருவாச்சு. இஸ்ரவேல்னு நம்ம இஸ்ரவேலை பத்தி நிறைய நம்ம பார்த்திருக்கிறோம். நமக்கு ஆதாரங்கள் வேதத்துல இருக்கு. இந்த இஸ்ரவேல் கூட பிறந்தவர் இன்னொருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் என்னது? ஏசா. அவரை பத்தியும் இதே ஈக்குவலண்டான ஒரு ஆதாரம் இருக்கிறது. என்னன்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த ஏசா அப்படின்றவர் தான் யாருடைய சந்ததியாக அப்ப நம்ம பார்க்கிறோம்? இஸ்ரவேல் சந்ததியா? இஸ்மவேல் சந்ததியா? இஸ்மவேலோடு அவர் உறவாடினார், அது வேற. ஆனா அவர் யாருக்கு பிறந்தவர்? ஏசா. ஏசா யாக்கோபு இருவரும் ஈசாக்குக்கு பிறந்தவர்கள், அப்படித்தானே? நல்ல நமக்கு அது தெரியும். ஈசாக்குக்கு ரெபேக்காள் அப்படின்ற ஒரு நல்ல மனைவியை அவங்க என்ன செய்யறாங்க? நியமிக்கிறாங்க, கூட்டி கொண்டு வர்றாங்க. நியமிக்கிற அந்த மனைவியோடு அவருடைய வாழ்க்கை பயணம் தன்னுடைய 40வது வயதுல இருந்து ஆரம்பிக்குது. ஈசாக்குடைய 40வது வயதுல தான் அவருக்கு திருமணம் நடக்குது. ஆனா குழந்தை ரொம்ப நாள் இல்லாம இருக்குது. ஆண்டவரிடத்துல ஈசாக்கு வேண்டிக் கொண்டான் அப்படின்னு சொல்லி பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. அவர் வேண்டிக் கொண்ட பொழுது அவருக்கு குழந்தை கிடைக்குது. அப்ப அந்த அம்மாவுக்கு 2 குழந்தைகள் வயிற்றுக்குள்ள இருக்குது. அந்த 2 குழந்தைகள் உள்ளுக்குள்ள சண்டை போட்டுக் கொள்ளுது. இதை அவங்களால உணர முடியுது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, வந்து கர்த்தரிடத்துல விண்ணப்பம் செய்யறாங்க.
இத வேதத்தை நம்ம வாசிக்கிறப்ப நம்ம இதை சாதாரணமா என்னால எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்னா அந்த காலத்துல ஸ்கேன் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ஒரு தாயால தன் வயிற்றுக்குள் 2 குழந்தைகள் இருக்கு அப்படின்னு உணர முடிந்தது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு குழந்தை பெற்றவங்க தாய்மாருக்கு தெரியும் வயிற்றுக்குள்ள இருக்கிறது என்ன குழந்தைன்னு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாது. ரெண்டாவது அந்த குழந்தை ஒரு குழந்தையா இருக்கா ரெண்டு குழந்தையா இருக்கான்றதும் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா அந்த அம்மாவுக்கு அதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவ்வளவு தூரம் அவங்க கடவுளுக்குள்ள இருந்திருக்கிறாங்கன்றதுதான் உண்மையான விஷயம். கடவுளிடத்துல வந்து அவங்க விண்ணப்பமும் செய்யறாங்க, ஏன் ரெண்டு பேரும் உள்ள சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு காரியம் சொல்றாரு, ரெண்டு பேரும் அப்படிதான் இருப்பாங்க, ஏன்னா ரெண்டு ஜாதி மக்களை நீ வயிற்றுல வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அதே போல யாக்கோபும் ஏசாவும் பிறக்கும் பொழுதும் கூட ஏசா முன்ன பிறந்துடுறாரு. ஈசாக்குக்கு நல்ல ஒரு மகனாகவே வளர்ந்து வருகிறாரு. ஈசாக்குடைய செல்ல பிள்ளையா மாறுறாரு அவரு. ஏசாவுக்கு நிறைய ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறப்ப யாக்கோபு தன்னுடைய தாயின் விருப்பத்தின்படி என்ன செஞ்சுக்கிறாரு, அந்த ஆசீர்வாதத்தை பூரா தாய் எடுத்துக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நம்ம வாசித்திருக்கோம், நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா, ஏசா ஒரு முறை என்ன செய்வார், வேட்டையாடுறதுக்காக வெளியே போயிட்டு வருவாரு. அவர் ரொம்ப இளைப்பா களைப்பா இருப்பாரு, அவருக்கு பசி இருக்கும். உடனே அங்க யாக்கோபு ஒரு கூழ் கிண்டி கொண்டு இருப்பாரு. அவரிடத்துல போய் அந்த கூழ்ல எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்பாரு. அப்ப இவர் சொல்லுவாரு யாக்கோபு, அப்படி நான் உனக்கு இந்த கூழை கொடுத்தேன்னா நீ சிரேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு கொடுத்துருவியா? அதாவது முதல்ல பிறக்கிற பிள்ளைக்கு தான் சொத்து எல்லாமே அப்படின்ற அந்த ஆசீர்வாதம் எல்லாமே அப்படின்ற ஒரு ஆசீர்வாதம் அப்பொழுது உண்டு. அந்த விஷயத்த அவர் எனக்கு விட்டு கொடுத்துருவியான்னு கேட்கிறப்ப ரொம்ப சாதாரணமா லெகுவா அவர் என்ன சொல்லிடுவாரு, நானே சாக போறேன், நான் பசியில, இந்த கூழை கொடுக்கறது முக்கியமா என் சொத்து முக்கியமா, வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை ரொம்ப லெகுவா விட்டு கொடுத்துருவாரு. யாக்கோபு அதை பெற்றுக்கொள்வாருன்றதுதான் உண்மை. அதனாலதான் என்ன நடக்குது, அதுக்கு அடுத்து நடக்கிற சம்பவங்களும் யாக்கோபுக்கு ஃபேவராகவும் ஏசாவுக்கு விரோதமாகவும் நடக்குது. ஏசா என்ன செஞ்சிடுறாரு, அந்த இடத்துல ஏமாற்றவும் பற்றாருன்னு தான் உண்மை. அப்ப அந்த யாக்கோபிட்ட இருந்து அந்த ஏமாற்றப்பட்ட அந்த நேரத்துல தான் ஏசாவுக்கு ஏதோம் அப்படின்ற பெயர் கிடைச்சதாக பைபிளில் எழுதப்பட்டது. அது எங்க இருக்கு அப்படின்னா ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல இந்த சம்பவத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த சிவப்பான கூழுக்காக தன்னுடைய நாமத்தையே மாற்றி கொண்டவன் அவன். ஏசான்ற பெயர் ஏதோமாக மாறினது அப்போதுதான். அதுக்கப்புறம் யாக்கோபு அவரை பிரிஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஏசாவுடைய சந்ததி வேறு விதமாக திருப்பப்படுது.
இந்த ஏசாவோட சந்ததியில ஒரு சின்ன ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு நம் வேதத்தை நம்ம வாசிக்கிறப்ப புரிஞ்சு கொள்ள முடியுதுன்னா, சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்றதுனால அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ரொம்ப ட்ரிக்கியா ஒரு வேலை பார்க்குறாரு. என்ன அப்படின்னா, எல்லா நாட்டிலையும், அதாவது அந்தந்த சந்ததியில சுத்தி இருக்கிற சந்ததியில ஒரு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். இஸ்மவேல் சந்ததியிலையும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அங்க எந்த பக்கத்துல யாரெல்லாம் அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்களோ அந்தந்த சந்ததியில ஒரு பெண் எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்ப அவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்பட்டுரும் இல்லையா? அதை அவருடைய ஒரு யோசனையாக செய்து கொள்கிறார். அப்படிதான் அவங்களுடைய வம்சம் எல்லாரும் கலந்த ஒரு வம்சமாக, ஏதோமியர் அப்படின்றது வந்து ஒரே ஒரு ஏதோமுக்கு மட்டும் பிறந்த பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்களே தவிர தாய் நிறைய நாட்டுல உள்ளவங்களாக இருக்கிறாங்க. அப்ப அந்த சந்ததி வந்து ரொம்ப பலுகி பெருகிறதாக நம்ம பார்க்க முடியுது. ஆதியாகமம் 32:3, ஆதியாகமம் 36:16 இதை வாசிக்கிறப்ப அந்த தேசத்திற்கு ஏதோம் அப்படின்ற பெயர், அதாவது அவங்க குடியிருந்த அந்த தேசம் நிறைய மக்களால பெருகி இருந்த அந்த தேசத்திற்கு ஏதோம்ன்ற பெயர் இருந்ததாகவும், அதற்கு முன்பாக அது சேயீர் மலை தேசம் அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் அங்க எழுதப்பட்டிருக்கு. சேயீர் மலை தேசத்தை தான் ஏதோம் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்கிறார். அது சேயீர் மலைப்பகுதி அப்படின்றது முன்ன இருந்த ராஜாட்ட இருந்து இவர் போர் செய்து பெற்றுக்கொண்ட இடம்தான். யாரு? ஏதோம் அப்படின்றவர். அவர் என்ன செய்யறாரு? அவருடைய பெயரையே அங்க வைக்கிறாரு. ஏதோம்ன்ற பெயர் அந்த சேயீர் மலை தேசத்திற்கு தான் உண்டானதாக ஆதியாகமத்துல நம்ம பார்க்க முடியும். இந்த ஏதோமுடைய தலைநகரம், அதாவது முக்கியமான இடம் அப்படின்னு நம்ம பார்த்தா போஸ்ரா அப்படின்ற இடம் இருக்குது அப்படின்னு ஏசாயாவுல 63ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. இந்த இடம்தான் அவருக்கு தலைநகரம் போல போஸ்ரான்ற இடம் செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உபாகமம்ல படிக்கிறப்ப நமக்கு நிறைய வசனங்கள் அதை பத்தி எழுதப்பட்டிருக்கு. குறிப்பா 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனமும் 5ஆம் வசனமும் இதை தேவன் தான் கொடுத்தாருன்ற ஆதாரம், ஏசாவுக்கு ஏதோம்ன்ற இடத்த தேவன் தான் கொடுத்தாரு அப்படின்றத ஆதாரத்தை நம்ம பார்க்க முடியுது. தாவீதின் வம்சம்தான் இவங்க எல்லாரும், அப்படிதானே? அப்ப அதுக்கடுத்து நடக்கிற விஷயங்கள்ல தாவீதோட வம்சத்தை நம்ம பார்க்க முடியும். அப்ப தாவீதோட வம்சத்துல இருக்கிறவங்க தான் ராஜாக்களாக மாறுறாங்க இல்லையா? இந்த ராஜாக்களாக மாறுறப்ப நமக்கு நிறைய பேர் நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். அப்ப நிறைய பேர்கள் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு வேதாகமத்துல. 2ஆம் நாளாகமம் ராஜாக்கள் பகுதி, அங்கெல்லாம் ஆகாஷ் அப்படின்ற ஒரு ராஜாவை பார்க்குறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ராஜா பார்க்குறோம், நம்ம யோராம் அப்படின்ற ராஜாவை பார்க்குறோம். இவங்கள கதைகள்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஏதோமியரோட சண்டை போடுறாங்க. நிறைய தடவை அவங்களுக்குள்ள போர் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றத நம்மளால வாசிக்க முடியும். தாவீது இருந்த நாட்கள்ல முழுமையா ஏதோமை என்ன பண்ணிடுறாருன்னா ஆக்குபை பண்ணிடுறாரு. ஆனாலும் இந்த சண்டை அதோட அப்பயே நின்றுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. ஏன்? நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா முன்ன நம்ம பார்த்த அந்த வார்த்தை தான் ஆண்டவர் மொத மொத ஏதோ அந்த ஏசா பிறக்கிறப்ப அவங்கள்ட்ட சொன்ன அந்த வார்த்தை நிறைவேற அந்த வம்சம்தான் அது எல்லாமே நடக்கிறது எல்லாமே. எப்படி ஆண்டவர் சொன்னாரு, ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்குவாங்க, சண்டையிட்டு கொள்வாங்க, ரெண்டு ஜாதியா இருப்பாங்க. இதுதான் ரெபேக்காளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அதன்படியே இருவரும் என்ன செஞ்சுட்டே இருக்கிறாங்க, சண்டையிட்டு கொண்டே இருக்கிறாங்க. இப்பயும் என்ன நடந்துட்டு தான் இருக்கு, இருவருக்குள்ளேயும் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கு. சமாதானம்ன்றது இப்போ வரைக்கும் இல்லை. எப்பனாலும் அடிச்சுக்குவாங்க, எப்பனாலும் அவங்க வந்து சமாதானம், அதாவது சமாதானமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, சும்மா இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அவங்க வந்து சண்டை போடாம இருப்பாங்க அப்படின்னு வேணா நம்ம சொல்ல முடியும். இது எப்பவும் இருக்கிற ஏதோமியர் சந்ததியின் விஷயங்கள் எப்பவுமே இருக்கு அப்படின்றதுக்கு ஆதாரங்கள் கண் முன்னாடி இருக்கு நமக்கு. இந்த ஏதோமியருக்கும் இஸ்ரவேலின் ஜனங்களுக்கும் இருக்கிற அந்த போட்டி, அந்த ரெண்டு பேருக்கு இடையே இருக்கிற அந்த யுத்தங்கள், இதெல்லாம் ஓயவே ஓயாதுன்றது தீர்க்க தரிசனங்களாகவே அநேக முறை வேதத்துல வாசிக்கப்படுது. அநேக முறை ஆண்டவர் வேதத்துல எழுதி வச்சிருக்கிறாரு தீர்க்க தரிசனங்களை பத்தி, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிறது. நம்ம நிறைய வசனங்கள் குறிப்பாக இதுல பார்க்க முடியும். நிறைய வசனங்கள் குறிப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிறைய நம்ம பார்க்க முடியுது. ஆனா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் நான் சொல்றேன். என்னன்னா, நமக்கு நல்லா தெரியும், கானான் தேசத்திற்குள்ள போறதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும். கானான் தேசத்துக்குள்ள எகிப்து ஜனங்கள்ல இருந்து பிரிக்கப்பட்ட அவங்க என்ன பண்றாங்க, நடந்து வர்றப்ப இந்த ஏதோம் நாட்டை கடந்து போறப்ப ஒரு சின்ன சம்பவம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு சின்ன சண்டை போட்டுக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஏதோம் தேசத்தை கடந்து இவங்க போகணும். எங்க இருந்து அவங்க வந்துட்டு இருக்காங்கன்னா, காதேஸ் பர்னேயால இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ஏதோம் தேசத்தை கடந்து தான் அவங்க கானான் தேசத்துக்குள்ள போகணும். அங்க நடக்கிற இடம், அந்த இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, யுத்தம் பண்ணல, போய் நின்னு அவங்கள்ட்ட அனுமதி கேட்கிறாங்க, பெர்மிஷன் கேட்கிறாங்க, நாங்க இந்த நாட்டு வழியே போய்க்கலாமா? அவர் மறுக்கிறாரு அந்த ராஜா. அப்ப இவங்க சொல்றாங்க, இல்ல நான் உங்க நாட்டு வழியே போறப்ப தண்ணி கூட குடிக்க மாட்டோம், அங்க இருக்கிற தண்ணியை கூட குடிக்க மாட்டோம், ஒருவேளை என் மிருகங்கள் குடிச்சா கூட நான் பணம் செலுத்திடுறேன், எனக்கு ஒரு அனுமதி மட்டும் கொடுங்க அப்படின்னா அவங்க அனுமதிக்கவே இல்லை. இதுதான் ஒரு சின்ன ப்ரூஃபு. இவங்க ரெண்டு பேரும் என்னதான் ஈசாக்கின் சந்ததியா இருந்தாலும் சரி, இருவருக்குள்ளும் இருந்த பகை பகையாகவே இருந்தது. ஆனால் இஸ்ரவேலர்கள் எப்படியாக இருந்தாங்கன்னா, தன் சகோதரராகவே அவர்களை மதித்தார்கள்.
நமக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இப்போ உள்ள இந்த வாழ்க்கை முறைக்கும் இந்த நம்ம வேதத்துல வாசிக்கிற இந்த வார்த்தைகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? நமக்கும் சகோதரர்கள் இருக்கிறார்கள். நம்ம சுத்தி இருக்கிற ஜனங்களும் நம் சொந்தங்களாக இருக்கிறாங்க. ஆண்டவரால ஏற்படுத்தப்பட்டவங்களா இருக்கிறாங்க. போட்டி பொறாமை நிறைந்த உலகம்தான் இது. ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஏதோமியருக்கும் என்ன வித்தியாசம் அன்று நம்ம பார்த்தோமோ அதே வித்தியாசத்தை இன்றும் நாம் செயல்படுத்தணும்ன்றதுதான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற விஷயம். ஆசீர்வாதம்ன்றது அவங்களுக்கு இருக்காதா? இல்ல, நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. நாமளும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் தான். ஆனாலும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க பகையாளியா மாத்திரம்தான் இருப்பாங்க. நாம தேவனை பெற்றுக்கொண்டவங்க, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்மளை வந்து சுத்திகரிக்கப்பட்டவங்க, நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்றால் நமக்குள்ள அன்பு இருக்கணும். அந்த அன்பு சகலத்தையுமே மன்னிக்கணும். சுற்றி இருக்கிற மக்கள் எத்தனை தூரம் அவர்கள் நம்ம மேல பகையா இருந்தாலும் சரி, அவர்களையும் ஆசீர்வதிக்கக்கூடிய மனதை நம்ம பெற்றுக்கொள்ளணுன்றதுதான் தேவன் இதன் மூலமாக நமக்கு கொடுப்பது என்று நான் உணர்ந்து கொண்ட விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். ஆமென்.